இந்த தேலெல்லாம் வீட்டில் பெட்டாக வச்சு வளர்க்குறாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நம்ம தமிழ்நாட்டிலே இந்த கரப்பாம்பூச்சி, தவளை இதெல்லாம் கூட வீட்டில் வச்சு பெட்டாக வளர்க்குறாங்க. அதுவும் சும்மா இல்லை, ஒன்று ஒன்றும் 5000 ரூபா 10,000 ரூபா காசு கொடுத்து வாங்கி வீட்டில் வச்சு வளர்க்குறாங்க. இதே மாதிரி வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு 5 பூச்சி இனங்களை தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பாம்பு ராணி, இல்லைன்னா அரணன்னு கூட நிறையா ஊரில் சொல்லுவாங்க இதை. இது வந்து இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் வால் வந்து சிகப்பு கலரில் இருக்கும், ப்ளூ கலரில் இருக்கும். இதெல்லாம் வந்து நிறையா ஃபாரினில் வந்து பெட்டாக வளர்க்குறாங்க. நம்ம ஊரில் இதை விஷம்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போக மாட்டோம். இது வந்து இகுவானா மாதிரி வேறு ஒரு வெரைட்டியான பெட்டெலாம் கிடையாது. இது கரெக்டான பாம்பு ராணி சொல்கிற அதே பெட்டு தான். ஸ்கின்க்குங்கிற பேரில் வந்து ஃபாரினில் இதை ஒரு பெட்டாக வளர்க்குறாங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது தேள். தேள் வந்து இதில் ஃப்ளாஷ் லைட் அடித்தா அந்த மாதிரி அழகாக கலராக மின்னும். அதே தேள் தான், அதே மாதிரி கொடுக்கெல்லாம் இருக்குது. இந்த கொடுக்கு விஷத்தெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் நிறைய நாட்டுகளில் வந்து இதை கையில் வச்சு விளையாடுறாங்க. இது ஒரு பெரிய பெட்டாகவே வளர்க்குறாங்க. ப்ரீடிங்கே போடுறாங்க நிறைய பேர். மூணாவது நம்ம பார்க்க போகிறது கரப்பாம்பூச்சி. கரப்பாம்பூச்சியிலே வந்து இது வந்து பெரிய சைஸில் இருக்கும். அமேசான் காட்டில் உள்ள கரப்பாம்பூச்சி. இதையும் வந்து நிறைய பேர் பெங்களூரில் லாஸ்ட் டைம் நான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். பெங்களூரில் ஒரு பெட் ஷாப்பில் வச்சுருந்தாரு. பெரிய பெரிய கரப்பாம்பூச்சியாக இருந்தது. இதையும் ப்ரீட் பண்ணி நிறைய பேர் சேல் பண்ணுறாங்க. இது ஒரு பீஸ் 2000 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இதுக்கு ஃபுட்டுலாம் எப்படி கொடுப்பாங்க, ப்ரீட் ஆச்சுன்னா இதை போய் யாருக்கிட்ட சேல் பண்ணுவாங்கன்னுலாம் எனக்கு தெரியல. நாலாவது வந்து தவளை. தவளையை போய் யார் வளர்ப்பாங்கன்னு நினச்சிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய பேர் தவளையை பெட்டாக வளர்க்குறாங்க. அது எப்படின்னா ஃபிஷ் டேங்க் வைக்கிறவங்க, அக்வாரியம் வைக்கிறவங்க வந்து நிறைய பேர் தவளையை அந்த அக்வாரியம் ஃபிஷ் டேங்குக்குள்ளே போட்டு வளர்க்குறாங்க. தவளை, ஆமை அந்த மாதிரி. அதனால் இதை வந்து நிறைய பேர் அக்வாரியம் வச்சுருக்கவங்க நிறைய பேர் வளர்க்குறாங்க. அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்பைடர், எட்டுக்கால் பூச்சி. இதை வந்து டேரண்டுலான்னு சொல்கிறாங்க. இதுவும் அதே மாதிரி பெரிய பெரிய சைஸில் இருக்கும். பார்க்க அந்த நம்ம ஸ்பைடர்மேன் படத்தில் வரும் பார்த்துருக்கீங்களா, அவரை கடிக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க. இதில் கோல்டன் டேரண்டுலா. இது வந்து மினிமம் ஸ்டார்டிங் ப்ரைஸே 2500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் அதே மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. இதையும் ப்ரீட் பண்ணி நிறைய பேர் சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த எல்லா பெட்டுமே வந்து வெளிநாட்டிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம இந்தியாவில் வச்சு வளர்க்குறது. இதுக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் இருக்கும். அதனால் எதுவுமே வந்து இதை போய் வளர்க்குறாங்கன்னுலாம் நினைக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து வாங்குற காசை விட அதிக ஒர்த்தாக தான் இருக்கும். இன்னும் இதே மாதிரி நிறையா பெட்டுலாம் இருக்குது. அதை வந்து பார்ட் 2வில் நான் போடுறேன். Thank you for வாட்சிங்.